இப்ப இந்த பொலைட்னஸ் அப்படின்னா நாம வந்து எல்லா இடத்துலயும் அப்படியே பணிவா இருந்துட்டு போறது நல்ல விஷயம்தான். ஆனா மனசுல மட்டும் தைரியம் இருக்கணும். இதுதான் பொலைட்னஸ். நம்மளுடைய வார்த்தைகள்ல பணிவு இருக்கணும், இனிமை இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து பொறுமையா இருக்கணும். எவ்வளோ கீழே இறங்க முடியுமோ இறங்கலாம். வார்த்தைகள்லையும் முகத்தோற்றத்திலும் செயல்களிலும் நடத்தையிலும் பணிஞ்சு போனா, அதே சமயத்துல எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு உள்ளத்தில் தைரியம் இருக்கணும். இதுதான் வந்து உண்மையான பொலைட்னஸ். அப்படிப்பட்டவங்க மற்றவங்களுக்கு அவசியம் மரியாதை கொடுப்பாங்க. தானும் சுய மரியாதையில் இருப்பாங்க, மற்றவங்களுக்கும் மரியாதை கொடுப்பாங்க. இந்த குணத்தை நாம அவசியம் நம்ம நடைமுறை.